ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை மாநில துணை செயலாளர் சகோதரி சிவகாமி நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் அப்பா.
ரொம்ப நாளாக உங்களை சந்தித்து பேசணும், குறிப்பாக அந்த மாடுகளுக்கான மாநாடு ஒட்டி உங்ககிட்ட பேசணும் அப்படின்றதுக்கு இருந்தோம். அது நேரம் தவறி போயிருந்தது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, பெருந்தலைவர் காமராஜரை வந்து திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர் பேசியது பெரும் விமர்சனமாக சர்ச்சையாக பார்க்கப்படுது. அவர் வந்து ஏசி இல்லாமல் எங்கேயும் இருக்க மாட்டார், அவருக்காக டிராவல்ஸ் பங்களா முழுக்க ஏசியை வைக்க சொல்லியிருந்தார் கருணாநிதி அப்படின்ற ஒரு வார்த்தை. அவர் இறக்கும் தருவாயில் கருணாநிதியுடைய கையை பிடிச்சிக்கிட்டு ஜனநாயகத்தையும் நாட்டையும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு அவர் கெஞ்சி கேட்டுக்கிட்டதா சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பெரிய அரசியலாக இருக்குது.
அப்ப அதாவது
உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் அப்படி குறிப்பிட்டது வந்து எங்களுடைய தாத்தாவை வந்து இழிவுபடுத்தினதா தான் நாங்க பாக்குறோம். அதாவது எங்களுடைய தாத்தா வந்து அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அதாவது ஐயா கலைஞர் அவர்களை பத்தி எங்க தாத்தா குறிப்பிட்டது, திமுகவை உள்ள விட்டீங்க அப்படின்னா திருடர்களை உள்ள விட்ட மாதிரின்றதை எங்க தாத்தாவே குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தை நீங்க கையை பிடிச்சி இவ்வளோ இதெல்லாம் சொன்னாருன்றது இது வந்து எப்படி ஏற்புடையதா இருக்கும்? அதாவது காமராசர் அப்படின்ற ஒரு நபரை வந்து நீங்க congress கட்சியோட தலைவர் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளார கொண்டு வர முடியாது. அவர் எங்க தமிழ்நாட்டின் தலைவர். இங்க இருக்கக்கூடிய நீங்க அணைகள்ல போய் நின்னு பாருங்க, வயல்வெளிகள்ல போய் நின்னு பாருங்க, பள்ளிக்கூடங்கள்ல போய் நின்னு பாருங்க. நீங்களாம் அவருடைய காலகட்டத்துல அவருடைய பள்ளிகள்ல படித்து வளர்ந்தவர்களாக கூட இருக்கலாம். அப்ப அங்கெல்லாம் போய் நீங்க நின்னு பாருங்க, அவரை வந்து உங்களால உணர முடியும். ஒரு விவசாயி கிட்ட பேசி பாருங்க, ஒரு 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 குடிமகன் கிட்ட பேசி பாருங்க, எங்களுடைய தாத்தாவோட உணர்வு எந்த அளவுக்கு இருக்குன்றத அவர் வெளிப்படுத்துவார். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நபரை நீங்க இப்படி பேசியது வந்து இழிவுபடுத்தின மாதிரி தானே இருக்கு. அவருக்கு நிகர் யார் இருக்கா இன்னைக்கு? எத்தனை பள்ளிக்கூடங்கள் ராஜாஜி காலகட்டத்துல வந்து 6000 பள்ளிகளை வந்து மூடுனாங்க, அதையும் திறந்து மேற்கொண்டு 12,000 பள்ளிகளை திறந்து வைத்தவர் எங்களது தாத்தா அவர்கள். எத்தனை அணைகள் போராட்டம், 6 வருஷமா சிறை தண்டனை அனுபவிச்சவர் அவர். சிறைக்கு சென்று 9 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனையை அனுபவிச்சிருக்கிறார் சுதந்திர போராட்டத்துக்காக.
சுதந்திர போராட்டத்துக்காக வேண்டி.
அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க இப்படி வந்து சொல்றது வந்து கொச்சப்படுத்துற மாதிரி தானே இருக்கு.
சரி, இதுக்காக இப்போ வந்து congress தரப்பில் முதலமைச்சர் Stalin வருத்தம் தெரிவிக்கணும்னு கேட்குறாங்க. அவர் இது வரைக்கும் வருத்தம் தெரிவிச்சதா எதுவும் இல்லை. ஆனால் அது வந்து பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான பதிவுகள் தான் அவர் போட்டிருக்கிறாரு. congress திமுக கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? திட்டமிட்டு செய்யப்படுதுன்னு நினைக்கலாமா?
ஐயா இருக்கலாம். அதாவது இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் கள சூழலை பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் bjpக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு பிணைப்பு இல்லாமலாம் இல்லை.
ம்.
இது நம்மளுக்கு ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே தெரியும். இவங்க வந்து பிராமணர் அல்லாதார் அப்படின்ற ஒண்ணு எடுத்துட்டு வந்த காலகட்டங்கள்ல இருந்தே இவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தொடர்பு இல்லாமலாம் இல்லை.
ம்.
என் மக்களை, என் சமூகத்தை இவங்க வந்து ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இவர்கள் குறிப்பிடக்கூடிய, இவர்கள் கட்சியின் ஒரு ஆணி வேறாக குறிப்பிடக்கூடிய தந்தை அவர்கள் மொழியில தந்தை பெரியார் அவர்கள், ராமசாமி நாயக்கர் அவர்களை குறிப்பிடுவாங்க இல்லைங்களா? அவர் காலம் தொட்டே இவர்கள் வந்துட்டு பிராமணர்கள் கூட எந்த பந்தமும் இல்லாம இருந்தது இல்ல.
ம்.
அப்ப இவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏதோ இருக்கு. அதனாலதான் சரி congress ஐ கழட்டி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில கூட இந்த மாதிரி வேலைகளை கையில எடுக்கலாம் இல்லைங்களா?
ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது, இல்லைன்னா இவ்வளவு சர்ச்சையாக்க வேண்டிய அவசியம் இல்லை.
உள்நோக்கம் இருக்கு. ஆமா, பின்ன எதுக்காக நீங்க ஐயா முதலமைச்சர் Stalin அவர்களாக இருக்கட்டும், Udhayanithi யா இருக்கட்டும், ஏன் அங்க போய் எங்கள் அண்ணன் குறிப்பிடுவது போல நீங்க போய் ரொம்ப மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? கை கோர்த்து கை குலுக்கி.
பாரதிய ஜனதா கட்சி இவங்களும்
ஆமா, ஒண்ணு பாருங்க, இவர்கள் நடத்தின முத்தமிழ் முருகன் மாநாடா இருக்கட்டும், இவர்களுடைய தந்தையோட படத்திறப்பு விழாவாக இருக்கட்டும், சிலை திறப்பு விழாவா இருக்கட்டும், நாணய வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நீங்க யாரை முன்னிலைப்படுத்தி நீங்க இதெல்லாமே பண்ணீங்க?
பாரதிய ஜனதா கட்சி
அர்ஜுன் சம்பத் அவர்களை நீங்க முன் வரிசையில உட்கார வைக்கலையா? இங்க இவர்களுடைய ஈசிஆர்ல இருக்கக்கூடிய, ஆமா, அவர் வந்துட்டு போலையா?
ராஜ்நாத் சிங்.
எதுக்கு உங்களுக்கு இங்க அதானி அம்பானி எல்லாம் எதுக்கு வராங்க, உங்களை சந்திக்கலாம் எதுக்கு வராங்க? நீங்க அதை பகிரங்கமா வெளியிடுறீங்களா? ஒரு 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 நாட்டின் முதலமைச்சரை உங்களுடைய மருமக பிள்ளைய பார்க்க வராங்கன்னா நீங்க அதை வெளியிடணும்ல.
ம்.
அப்போ உங்களுக்குள்ளார என்ன இருக்குது? பரந்தூர் விமான நிலையம் வருது இல்லையா? அதுக்கான இடத்த பார்த்து கொடுத்தது யாரு?
ம்.
அரிட்டாப்பட்டி ஏதோ இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டத்தை கையில எடுத்ததுனால இன்னைக்கு அது தப்பிச்சிச்சு. அதுக்கான இடத்த பார்த்து கொடுத்தது யாரு? அதுவும் நீங்கள் தானே, உங்களோட ஆட்சியில் தானே 8 வழி சாலை.
ம்.
அப்போ உங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த பிணக்கும் இல்லைன்றதையா நம்ப சொல்றீங்களா?
ம்.
அப்ப ஏதோ ஒண்ணு இருக்குதானே.
சொன்ன மாதிரி நிறைய வருமான வரித்துறை ரெய்டு, அமலாக்கத்துறை ரெய்டு, இப்படி ஏகப்பட்டது நடந்தும் ஒன்றும் இல்லாமல் அப்படியே கிணத்துல பட்ட கிணத்துல இருக்கு, சைலண்டாக இருக்கு.
அப்படியே இருக்கு, சைலண்டா இருக்கு.
ம்.
அதாவது நீங்க இடி ரைடு போடுறீங்க, நீங்க அதை பண்ணிருக்கணும்ல.
ம்.
ஏதோ புலி வருது புலி வருதுன்ற கதை போல நீங்க சொல்றீங்க, ஆனா எதுவுமே பண்ணலையே.
ம்.
அப்பா, அதாவது இவங்க எல்லாருமே, அதாவது bjpயாக இருக்கட்டும், இதுவே அதிமுகவா இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இல்ல congress ஆக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான்.
ம். ம்.
இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
ம்.
ஏன் இதுவே வந்துட்டு Stalin அவர்கள் குறிப்பிடலையா, நாங்க ஆட்சிக்கு வந்தா கொடநாடு கொலை வழக்கை நாங்க வந்து முறையாக விசாரிப்போம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா?
ம்.
இன்ன வரைக்கும் அதை நீங்க பண்ணிருக்கீங்களா? அப்போ உங்களுக்குள்ள என்ன இருக்கு? அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அது அப்படித்தானே எடுத்துக்கணும். இது இப்ப மட்டும் இல்லப்பா, காலம் காலமாகவே. இதுவே ஐயா ராஜாஜி அவர்கள் இருக்கும்போது காந்திக்கு கடிதம் எழுதலையா?
ம்.
இங்கே congress கட்சியிலேயே மிக தீவிரமாக செயல்படக்கூடிய நபராக தந்தை பெரியார் அவர்கள் இங்கே இருக்கிறார் நமக்காக அப்படின்னு கடிதம் எழுதலையா?
ம். ம்.
இவங்க என்னைக்கு பிராமணர்களுக்கு வந்து ஆதரவாக இல்லாம இருந்தார்? 1935ல அங்கேயே பாத்தீங்கன்னா MK கிருஷ்ணமாச்சாரியாருக்கு இவர் ஆதரவா இல்லையா? 42ல அம்மு சாமுவேல் அவர்களுக்கு இவர் ஆதரவா இல்லையா? 47ல அருணாச்சலம் ஐயருக்கு இவர் சாதகமா இல்லையா? அதே 49ல வாங்க, அங்க இவர் மாவூர் சர்மா கூட இவர் தோழமையில இல்லையா? 62ல டி கிருஷ்ணமாச்சாரி கூட, சீனிவாச ஐயர் கூட. அப்போ உங்களுக்கெல்லாம் தேவைப்படும் போது நீங்க பிராமணர்களை ஆதரிச்சுட்டு தான் இருந்தீங்க.
ம்.
இதை இவர்கள் கழகத்தை சார்ந்தவர்களை இதை கண்டிக்கலையா?
ம்.
ஐயா கருணாநிதி உள்பட கண்டிக்கலையா? அப்ப இவர்கள் என்னைக்கு வந்து பிராமணர்களுக்கு எதிராக இவங்க என்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க? இவங்க என் ஆதி தமிழ் குடிய இவங்க வளர்வதற்கு ஒரு பகடக்காயா, அததான் MC ராஜா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு பாத்தீங்களா?
ம். ம்.
அன்னைக்கு அந்த தாழ்த்தப்பட்ட மக்களின் மிகப்பெரிய தலைவராக இருந்த ஒரு நபர். அதாவது உங்களை புகழ்ந்து பசப்பும் வார்த்தைகளை நம்பிவிடாதீர்கள், உங்களுக்கு பின்னாடி உங்களை பத்தி தப்பா பேசி அவங்களுக்குள்ளாரே நகைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொன்னாரு இல்லையா?
ம். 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 அதான் நடக்குது இப்ப.
அதானே இப்ப நடக்குது.
ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் ஒரு அணுக்க உறவு இருக்குதுன்றீங்க.
ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இருக்குன்னு சொல்றேன் நானு.
அதனாலதான் congress இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா. இன்னைக்கு அத வந்து மேலிடம் ஏத்துக்கல, மேலிடம் இங்க இணக்கமா இருக்கிறத மேலிடம் ஏத்துக்கல, அதனால கொஞ்சம் விலக்கி வைப்போமே, அதாவது நம்ம பண்றதெல்லாம் அவங்களே பிச்சுக்கிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில, ஆமா வெளியே போகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில கூட பண்ணலாம்.
ம். ம். congress தானாவே வந்து வெளியே போயிடணும். ம். அடுத்தது உங்ககிட்ட கேட்கணும்னு இந்த கேள்வி, குறிப்பாக naam tamilar கட்சி Seeman வந்து சாதிக்கு ஒரு போராட்டம்,
ம்.
பனை ஏறும் போராட்டம், பனை ஏறி கல் இறக்குறது ஒரு சாதிக்கான போராட்டம், குலத்தொழிலை வளர்க்குறீங்க.
ம். ம்.
இந்த பக்கம் மாடு வந்து குறிப்பிட்ட சமூகமே மாடே மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும், படிக்கணும்னு சொல்லக்கூடாது.
ம்.
படிக்கிற சமுதாயத்தை நீங்கள் மாடு மேய்க்க போக சொல்கிறீங்க.
ம்.
என்ன? அடுத்தது இன்னொரு இந்த மீனவ சமுதாய மக்களுக்கான ஒரு போராட்டம். அப்படி சாதிக்கு ஒரு போராட்டம். நீங்கள் குலத்தொழில் வளர்க்குறதுக்காகத்தான் naam tamilar கட்சியா, bjpயினுடைய பி டீமா அப்படின்ற கேள்வி இருக்குது. என்ன பதில சொல்கிறீங்க இதுக்கு?
bjpயோட பி டீம் யாருன்றது இதுக்கு முன்னாடி நான் குறிப்பிட்டதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
bjpயோட எல்லா டீமுமே இவங்க தான், சரிங்களா?
ம்.
அதாவது நீங்க இதை வந்து ஒரு சாதிய சாயம் பூசுறது வந்து எந்த விதத்துல ஏற்புடையது அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
நீங்க இப்போ அங்க மலையேறி மாடு மேய்ச்ச ஒரு நபரை வந்து இந்த புடிச்சு தள்ளினாங்க.
பிடிச்சி தள்ளுறாங்க, பிடிச்சி
அதனாலதான் எங்களது அண்ணன் வந்து இந்த போராட்டத்தை கையில எடுத்தாரு. அந்த நபர் ஒரு தெலுங்கர்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அந்த நபர் ஒரு தெலுங்கர்.
அவர் இந்த மாடுகளை மேய்க்கிறதுக்குன்னு பாதிக்கப்பட்ட கோனார் சமூகம்னு சொல்லலையா?
இல்ல இல்ல, அவர் கோனார் சமூகமெல்லாம் இல்ல, சரிங்களா?
அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் தொழிலை விட்டு வெளியில வந்துட்டாங்க, அது வேற விஷயம்.
வெளில வந்துட்டாங்க. அவர் ஒரு தெலுங்கு.
தெலுங்கர்.
ஆமா, அவர் ஒரு தெலுங்கர்.
இப்போ அவருக்காக தான் Seeman போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு.
அவரு எங்கள் அண்ணன் வந்து எல்லாருக்கான போராட்டம் தானே எடுக்கிறாரு.
ம்.
நீங்க பனையேறி அவர் வந்துட்டு கல்லு இறக்குனதுனால அவரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கான தலைவர் அப்படின்னு நீங்க வந்து வரையறை செய்றீங்களே, ஏன் உங்களோட அரசுல வந்துட்டு பனை நல வாரியம் எதுக்கு வச்சிருக்கிறீங்க?
ம். பனை நல வாரியம் வச்சு
அப்ப நீங்களும் வந்து
குலத்தொழிலை வளர்க்குறீங்களா?
குலத்தொழில தான் வரீங்களா நீங்க? அப்ப அப்படின்னு நாங்க எடுத்துக்கலாமா?
ம்.
எங்கள் அண்ணனை நீங்க எந்த வடிவில பார்த்தாலும் அவர்தான்.
ம்.
அதாவது அவரை நீங்க ஒரு செட்டியார் நினைச்சு பாத்தீங்கன்னா செட்டியார், அவர் ஒரு நாடார் என்று நினைத்தால் அவர் நாடார், அவரை குறவன் என்று நினைத்தால் அவர் ஒரு குறவர், பறையன் என்று நினைத்தால் அவர் ஒரு பறையர்.
ம். ம்.
அவர் எல்லாருக்குமானவர். ஏன்னா இது அனைத்தையும் தாண்டி அந்த தமிழ் இனம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கான் எல்லாரும் சேர்ந்தது, இது எல்லாமே சேர்ந்ததுதான் அந்த தமிழ் இனம், அதுதான் அவரு.
ம். எல்லாரும் சேர்ந்தது. ம்.
அதனாலதான் எல்லாருக்காகவும் நிக்கிறாரு.
ம்.
மீனவ சமூகத்துக்கு மட்டும் அவர் பேசலையே, அவர் எல்லாருக்குமாக தானே பேசுறாரு.
ம். ம்.
அவர் எல்லாருக்குமான ஒரு நபர்.
இப்போ பனைநல வாரியம்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பாக.
ம்
ஏன் வச்சிருக்காங்கன்னா, அது வந்து அந்த தொழில் மேலே வரணும், அதுலேருந்து டெவலப் வரணும், பொருளாதார ரீதியாக எல்லாத்தையும் ஈட்டணுன்றதுக்கு தான் பனைநல வாரியம் திட்டம் இருக்குதுன்னு.
ம் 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 ம்
சீமானும் அதை தான் செய்கிறாரு. அந்த வந்து பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டணும், அதுலேருந்து இன்றைக்கி உலகம் முழுக்க பண வெள்ளம் போச்சுன்னா அது கோடிக்கணக்கான வருமானத்தை கொண்டு வரும்.
ம் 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 ம்
அதை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தொழில் ரீதியான வருமானம், தற்சார்பு பொருளாதாரம்.
ம்
இப்போ இது வந்து இவங்க தொழிலை வளர்க்குறதுக்குன்னு சொல்ல வராங்க. இது குலத்தொழில்னு பேர் வைக்கிறாங்க.
ம் ம்.
இந்த வித்தியாசம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதை ஏன் இவங்க அத வந்து அந்த ஒரு இது பூசுறாங்க அப்படின்னா ஒரு வித்தியாசம் இருக்கு, மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். இவர்கள் கொண்டு வரக்கூடிய இவங்க பனைமர அந்த பனை நல வாரியம்னு வச்சிருப்பாங்க சரிங்களா. விவசாயத்துக்குன்ற துறைகள் இருக்கும், வேளாண்மைக்கென்ற துறை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா இவர்கள் எது ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சரிங்களா.
ம்.
அதாவது இவங்க இந்த அந்த ஆற்று நீர் வருது பாத்தீங்களா, இந்த ஆற்று நீர் உரிமையை பறிச்சு அந்த வேளாண்மை நிலத்தை எல்லாமே நீங்க முடக்கி போடுறது எதுக்காக அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை எல்லாமே நீங்க வந்து விற்பனை விளைநிலமாக மாற்றத்திற்கான ஒரு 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 இதுதான் அது.
ம். ம்.
அது பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க எவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த கிராமப்புறங்கள் எல்லாமே நகர்மயம் ஆகுதோ வெளியார் உள்ள வருவாங்க, அயலார்கள் உள்ள வருவாங்க. அப்ப நீங்க இங்க கொண்டு வர திட்டம் எல்லாமே யாருக்காக நீங்க கொண்டு வரீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா?
ம்.
நீங்க யாருக்காக கொண்டு வரீங்க? நீங்க உங்களுடைய உங்க குடும்பத்தாருக்கும் உங்களுடைய நாட்டுல, அதாவது ஓங்கோல்ல இருக்கக்கூடிய அந்த சமூகத்துக்காகவும் நீங்க உங்களுக்காக தான் இங்க உழைச்சிட்டு இருக்கிறீங்க, தனிப்பெரும் முதலாளிக்காக. அப்ப நீங்க கொண்டு வர திட்டங்கள்ல உங்களுடைய சுயநலம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு, நாங்க அதுக்குள்ள வரல.
ம்.
எங்கள் அண்ணன் சொல்வது வேறு.
ம்.
நீங்க வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை கையில எடுக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு
இங்க பனையேறும் தொழில்ல எல்லா சமூகமும் இருக்கிறாங்க, எல்லா சமூகமும் இருக்கட்டும்ன்றீங்க.
எல்லா சமூகம் ஐயா நீங்க பனை ஏறுதலன்னு மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஆடு மாடு கோனார் சமூகம் மட்டும்தான் பண்ணுதா?
ம். ம்.
இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே தான் ஆடு மாடு இருக்கு, எல்லா சமூகத்து மக்கள் கிட்டையும் தான் இருக்குது.
ம். ம்.
அப்ப நீங்க அதை எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குலத்தொழில், ஒரு குலம் மட்டுமே தான் ஆடு மாடு மேய்க்குது நீங்க எப்படி சொல்றீங்க? அதை விவசாயம்
ஏன் அதை சொல்றீங்க? படிக்க சொல்லுங்க. நீங்க ஏன் ஆடு மாடு மேய்க்க சொல்றீங்க?
ஐயா நீங்க அதாவது இது வந்து அடிப்படை அறிவு இருக்கக்கூடிய எந்த நபருமே பாத்தீங்கன்னா இதை அப்படி பார்க்க மாட்டாங்க.
ம்.
இது என் மக்களை இப்படி ஏமாத்துறாங்க, ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டாரு, ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டாரு.
ம்.
இது அப்படி கிடையாது. நீங்க ஆடு மாடு மேய்க்கிறீங்க, ஒரு விவசாயம் பண்றீங்க. இப்ப வந்து அந்த பால் உற்பத்தி இருக்கு பாத்தீங்களா? நீங்க அதை நீங்க கையில எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தொழிற்சாலை ஒண்ணு உருவாக்குறீங்கன்னா அதை சார்ந்து எத்தனை வேலைகள் இருக்கு. அங்க ஒரு சிவில் இன்ஜினியர் வருவாரு இல்லைங்களா? அங்க ஒரு கெமிக்கல் படிச்ச ஒரு நபர், கெமிஸ்ட்ரி படிச்சவங்க அங்க வருவாங்க இல்லைங்களா? அங்க ஒரு டாக்டர்ஸ் இருப்பாங்க, நர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா? அங்க ஒரு வெட்டினரி டாக்டர் இருப்பாரு. அப்போ அங்க பலதரப்பட்ட வேலைகள் அங்க இருக்கும். படிச்சவங்களுக்கும் அங்க வேலை இருக்கு இல்லைங்களா? அப்ப நீங்க அதை அந்த மாதிரிதான் பார்க்கணும். நீ ஏன் தற்சார்பு பொருளாதாரத்தை நீ எடுக்க மாட்டேன்ற? நீ வந்து உங்களோட அந்த மாநிலத்தை, உங்களோட மாநிலத்தை வாழ வைக்கவும் வளர்க்கறதுக்காகவும் ஏன் தாய் மண்ணை எங்க தமிழ்நாட்டை நீங்க பகடக்காயா நீங்க பணைய வைக்கிறீங்க? இங்க இருந்து கனிம வளம் போகுது. ஆனா இங்க வந்து என் மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பால் தேவையாக இருக்கட்டும், இறைச்சி தேவையாக இருக்கட்டும், அதாவதுங்க ஐயா, உணவு தேவைக்காக ஒரு நாட்டை எதிர்பார்த்து கையேந்த வைக்கக்கூடிய சூழலை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய நாடு ஒரு அழிவை சந்திச்சிருச்சு அப்படின்னு தான் பொருள். நான் உணவுக்காக நான் உன்கிட்ட நான் கையேந்தி நிக்கணும். இப்பவே அங்கிருந்து தான் வந்துட்டு இருக்குது. பால்ல இருந்து இறைச்சில இருந்து வெளி மாநிலங்கள்ல தான் கையேந்து நீங்க தான் வச்சீங்க.
வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்து
என் மக்கள் வந்து கையேந்தி நிக்கல. என் மக்களை கையேந்த இன்னைக்கு நீங்க வச்சிருக்கீங்க. இப்பவே நாங்க கையேந்திக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்க இதெல்லாத்தையும் நாங்க வெளில இருந்து கையேந்தி நாங்க வாங்கிக்கணும். இங்க இருக்கிற மலையை உடைச்சு நீ பக்கத்துல கொடுப்ப, இங்க இருக்கிற மணல் அள்ளி விப்ப, நீ இங்க இருக்க கனிம வளங்களை எல்லாத்தையுமே சுரண்டி கொண்டு போய் கொளுத்து நீங்க எல்லாமே வாழுவீங்க. அப்ப என் மக்களை நீங்க என்ன செய்யறதுக்காக நீங்க காத்துட்டு இருக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி பிறக்குதா இல்லையா? எத்தனை காலம் தான் என் மக்களை நீங்க என் மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அது என் மக்களுக்கே தெரியாது. நம்ம அடிமைப்பட்டு தான் கிடக்குறோம் அப்படின்றது தெரியாமையே என் சமூகம், என் தமிழ் இனம் இன்னைக்கு அடிமைப்பட்டு கிடக்குது. இந்த சூழலை உருவாக்கியது யார்? எந்த போர்வேல நீங்க ஒளிஞ்சுக்கிட்டு இத்தனை வேலையை நீங்க பண்றீங்க? தமிழன் என்ற ஒரே ஒரு சொல்லால அன்னைக்கு அந்த மொழி போர் நடக்கலைன்னா இன்னைக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்க முடியுமா? நீங்க சொல்றீங்கல்ல, இதே பிராமணர் அல்லாதவர்களுக்காக தான் நாங்க கொண்டு வந்தோம்னு சொல்றீங்க இல்லைங்களா? அந்த பிராமணர் அல்லாதவர்கள் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறீங்கல்ல, அதே மாதிரி உங்க கூட வந்த, உங்க கூடவே பயணிச்ச என் ஆதி தமிழ் குடி, ஒடுக்கப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், அந்த வார்த்தையை சொல்லக்கூட ரொம்ப கடினமா இருக்கும். என் மக்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாம் அல்ல, தாழ்த்தப்பட்டவர்களாக உருவாக்கப்பட்டவர்கள். எப்படி நீங்க தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொன்னீங்க? சரி, அது ஒரு புறம். அப்போ என் மக்கள் உங்க கூடயே, ஐயோ நம்மளுக்கு நீதி, சமூக நீதி பத்தி இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே, இந்த சமூக நீதியை காப்பாத்தி கொடுத்துருவாங்க, இந்த பிராமணர் அல்லாதார் சமூகத்துல எங்களுக்கு இவ்வளவு இழிநிலை இருக்கே, இந்த இழி நிலையிலிருந்து எங்களை காப்பாத்திர மாட்டாங்க நம்பி தானே உங்க கூட அன்றைக்கு நீங்க உங்களுடைய ஆணிவேர் என்று சொல்லக்கூடிய ராமசாமி நாயக்கர் அவர்கள் காலம் தொட்டு இன்று வரைக்கும் உங்க கூட பயணிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அவர்களுக்கு நீங்கள் செய்தது அத்தனையும் துரோகம் இல்லையா? இதை சத்தியவாணி முத்தம்மையார் சொல்லவில்லையா? குறிப்பிடவில்லையா? சொல்லிவிட்டு தானே வெளில வந்தாங்க. அவர்கள் மட்டும் இல்ல, சத்தியவாணி முத்து அம்மையாருடைய தந்தை அவர்கள் நாகைநாதர் அவர்கள், முத்து அவர்கள், MS முத்து அவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அரசியல் ரீதியா தங்களை திராவிட கட்சியில
ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் கருணாநிதிக்கு எதிராக மட்டும் தாழ்த்தப்பட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள், ஒடுக்கப்பட்டன்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு எதிர்ப்பு கூட்டம் போட்டாங்கன்னா கருணாநிதிக்கு எதிராக தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்தது.
ம்.
ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கருணாநிதி எந்த காலகட்டத்திலையும் எப்போதும் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நல்லதை செய்ய மாட்டார், துரோகத்தை தான் செய்வார்னு ஏற்கனவே ஒரு கூட்டம் பெரம்பூர்ல போட்டு முடிச்சிருக்காங்க.
ம். ம். போட்டு முடிச்சாங்க இல்லையா?
வரலாறு இருக்கு. ம்.
முடிச்சாங்களா? இன்னைக்கு அதே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் அடையாளமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர் ஏன் அப்ப அங்க இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி பிறக்குதா இல்லைங்களா?
ம். ம்.
ஏன் அப்ப அங்க இருக்கணும் அப்படின்னு இருக்குது இல்ல? அதாவது இவங்க இன்னைக்கு சொல்லலாம் சமூக நீதியை காத்த நாங்க தான். நீங்க பெரியார் அந்த ராமசாமி நாயக்கர் என்ற ஒரு நபரை விலக்கி வச்சுட்டு நீங்க நம் தமிழ் சமூகத்தை பார்க்கும்போதுதான் உண்மையான சமூக நீதி நம்மளுக்கு புலப்படும் இல்லைங்களா?
ம்.
அப்போ நீங்க இன்னைக்குதான் சொல்றீங்க, அதாவது அம்பேத்கர் அவர் ஆதிக்குடிகளுக்காக யார் பேசினாலும் வரவேற்போம், சரிங்களா? அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், வரவேற்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
அம்பேத்கர் அவர்களை இங்க கொண்டு வந்தது நாங்க தான், சாதி ஒழிய வழி என்ற நூலை பட்டி தொட்டி எங்கும் பேச வைத்தது நாங்க தான் அப்படின்னு பேசுனீங்களா, மகிழ்ச்சி, வரவேற்கிறோம்.
ம்.
அதே சமகாலத்துல இருந்த, அதாவது அம்பேத்கருக்கு முன்னாடியே 1892லயே அவங்க வேலாயுதம், வைர கண் வேலாயுதம் அவங்க, மதுரை வீரப்பன் அவங்க, அப்புறம் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஆதி திராவிடர் மகாஜன சபை அப்படின்ற உருவாக்கி சிறப்பாகவே செயல்பட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
என்ன என் முன்னவர்கள் வந்து அதை ஆதி தமிழர்னு வச்சிருக்கணும், அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு வருத்தம் வந்தது, வச்சு சிறப்பாகவே செயல்பட்டுட்டு இருந்தாங்க. எங்களுடைய தாத்தா என்ன பண்ணாரு, ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் இத ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு போட்டாங்க ஐயா, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
93 1893லயே மிகப்பெரிய மாநாடு போட்டாங்க இல்லைங்களா? போட்டு ஆமா நிறைய
ஆமாம் ஆமாம். அது பிரிட்டிஷ் கால கணக்கெடுப்பு வந்த உடனே வந்துட்டு தமிழர்கள் ஆதி தமிழர்கள்னு குறிப்பிடுங்க, தமிழ் சாதியற்ற தமிழர்கள்னு குறிப்பிடுங்க.
சாதியற்ற தமிழன் குறிப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மாநாடு போட்டு வெற்றி கண்டாங்க.
ஆமாம்.
அப்போ நீங்க சொல்ற சமூக நீதி பேசக்கூடிய பெரியார்ன்றதுல நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க பாருங்க, ஆரம்பிக்கிறீங்க பாருங்க, அதை வந்து நாங்க முழுமையா நாங்க மறுக்கிறோம்.
ம். அங்கிருந்து எடுத்திருக்கணும் சமூக நீதினு சொல்ல வர.
அங்கிருந்து நீங்க எடுத்திருக்கணும்.
ம்.
சரி, நீங்க அதே அங்க இங்கிலாந்துல லண்டன்ல அங்க வந்து வட்டமேசை மாநாடு 1930 நடக்குது. அங்க அம்பேத்கர் இருந்தாரு, அங்க எங்கள் தாத்தாவும் இருந்தாரு இல்லையா?
ம்.
அப்ப நீங்க இவரை இந்த அளவுக்கு இங்க வந்து பிரபலப்படுத்தும் போது ஏன் என் ஆதி தமிழ் குடிக்காக போராடிய என் முன்னவர்களை நீங்க ஏன் அடையாளப்படுத்தல, ஏன் புறக்கணிச்சீங்க?
ம். ம். சமூக நீதி இல்லை, சமூக நீதி இல்லைன்றீங்க, சமூக அநீதி இருந்திருக்குதுன்றீங்க உங்ககிட்ட.
சமூக அநீதி இருந்தது, அதனாலதான் சத்தியவாணி முத்தம்மையார் அவர்கள் வெளியில வந்தாங்க. நீங்க என்னைக்கு இதே வந்து நீங்க சாதி மத பேதம் பார்க்கல அப்படின்னா அப்ப வெண்மணி படுகொலை எப்ப நடந்தது?
ம்.
மேலவளவு முருகேசன் அவர்களுடைய படுகொலை நீங்க என் மக்கள் கூலி உயர்வு கேட்டதுக்காக தாமிரபரணி ஆத்துல நீங்க என்ன பண்ணீங்க?
ம். தேயிலை தோட்ட கூலி உயர்வுக்காக.
தேயிலை தோட்ட கூலி உயர்வுக்காக நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
அதெல்லாம் எந்த காலகட்டத்தில் நடந்தது? அப்ப நீங்க என்ன சமூக நீதி பேசுறீங்க?
ம்.
உங்ககிட்ட எங்க இருக்கு சமூக நீதி? இது எல்லாமே வெறும் விளம்பர அரசியல், தேர்தல் அரசியல், பிழைப்புவாதம்.
ம். ம். அந்த அடிப்படையில தான் இப்போ வந்து இப்போ மாநாட்டு மாடுகளுக்கான மாநாடுன்னா அது ஒரு முத்திரை குத்துறது, இதுக்கு ஒரு மாநாடுன்னா இதுக்கு ஒரு சாதி முத்திரை குத்துறதெல்லாம் இந்த போக்கு தான் சமூக அநீதின்றீங்க.
ஆமையா, இதுதான் சமூக அநீதி.
ம்.
இப்ப இவங்க வந்து சாதி முத்திரை குத்துறாங்க பாத்தீங்களா, இதுதான் வந்துட்டு சமூக அநீதி இவங்க பண்றது எல்லாமே.
ம். இப்ப அதை நீங்க பேசுனதுல ஒரு புது விஷயம் என்னன்னா, எந்த காடுகள்ல வந்து மாடுகளை மேய்க்கக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி நெட்டி தள்ளி அவர் பெரியவரை கீழே தள்ளனாங்களோ அதே இடத்துல நான் அடுத்த ஆகஸ்ட்ல என்னவோ போராட்டத்தை 10ஆம் தேதி நான் நேற்று நான் அங்கே போய் நடத்த போறேன்னாரு.
ஆமா, எங்கள் அண்ணன் 500 மாடுகளை கொண்டு ஆமா
அந்த முக்கிய அந்த நபரே ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்னு ஒரு விஷயத்தை சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா
சாதிகளை கடந்து மாடுகள் எல்லோருக்கிட்டையும் தான் இருக்குது.
கடந்து ஆமா
எல்லாருமே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற சமூகமாக தான் இருந்து வெளியில வந்திருக்கிறோம். அந்த சமூகத்துல யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த அவங்களுக்காக குரலை கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டம்னு சொல்ல வரீங்க.
ஆமா. எந்த சமூகமாக இருந்தாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எங்கெல்லாம் பாதிப்பு வருதோ, எந்த உயிரினமாக இருக்கட்டும், ஆடு மாடு, இப்ப மரங்களின் மாநாடு கூட நடத்த போறாரு எங்களை தானே ஆகஸ்ட் 17ஆம் தேதி அறிவிச்சுட்டாங்க, அபிஷியலாவே வந்துருச்சு.
ம். ம். ம்.
அப்ப இது போல வாய் பேச முடியாத உயிரினத்துக்காகவும் மரங்களுக்கான மாநாடு,
யாருக்கான மாநாடுன்னு சொல்றீங்க? ம். ம். ஆமா, சொல்லியிருக்கிறார். ஆமா.
ஆமா, அதுவும் இப்ப நடத்த போறோம். அப்போ அனைத்துக்குமான ஒரு போராட்டத்தை தான் நாங்க பண்ணிட்டு
மற்ற மாநிலங்கள்ல இன்னும் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய எல்லை, அதனுடைய அளவு, அதில் எவ்வளவு காடுகள் இருக்கணும், எவ்வளவு மரங்கள் இருக்கணுன்ற அந்த கணக்கீட்டின்படி பார்த்தா தமிழ்நாட்டில் மொட்டை அடிக்கப்பட்டதாக தான் இருக்குது. அதனால இங்கே மரங்களுக்கும் ஒரு அரசியல் வேண்டும் அப்படின்றது தான் அதனுடைய நோக்கமாக நடத்துகிறாரு.
ஆமா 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 ஆமாங்கய்யா.
சரி.
இப்போ எங்க அண்ணன் இன்னொன்னு கேக்குறாரு.
ம்.
இப்போ பஞ்சமர் நிலம் எப்படி ஒரு 12.5 லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் களவாடப்பட்டு இருக்கிறதோ, களவாடப்பட்டிருக்குது, அது போலதான் இந்த ஆடு மாடுகள்ல வந்து மேய்க்கிறதுக்கு வந்துட்டு மேய்ச்சல் நிலம்னு ஒண்ணு இருக்கும்ல, புறம்போக்கு நிலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அந்த
ம். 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 ஆமாம், அவங்க பழைய பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேய்க்கால் புறம்போக்குன்னு இருக்கும். ம்.
புறம்போக்குன்னு இருக்கு இல்லைங்களா?
ம்.
அப்ப அந்த புறம்போக்கு நிலத்தை ஆட்டைய போட்ட நபர் யாரு அப்படின்னு எங்க அண்ணன் வந்து குறிப்பிடுறாரு இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்ப அந்த நிலம் எல்லாம்
புறம்போக்கு நிலத்தை வித்த புறம்போக்கு யாருன்னு கேட்டார் அவர்.
யாருன்னு கேக்குறாரு.
அதை நீங்க இப்படி மறைச்சி சொல்றீங்க. சரி. ம்.
சரிங்களா? கேக்குறாங்க இல்லையா? அதுக்கு பதில் இருக்கு அவங்க கிட்ட.
ம்.
அப்ப எங்க போச்சுங்க நிலம்?
ம்.
ஐயா, இவருடைய குறிக்கோள் ஒன்னே ஒண்ணுதான், என் மக்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்னோ இல்ல இந்த நில வளங்களை பாதுகாத்து வரக்கூடிய தலைமுறைக்கு இதை கடத்தணும், பாதுகாத்து வைக்கணும்.
ம். ம்.
இந்த மண்ணுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு இல்லைங்களா?
ம்.
அதாவது அறத்தை, வீரத்தை, கொடைய, மாண்ப, வாணிகத்தை, ஏன் என்னையும் எழுத்தையும் சொல்லையுமே உலகிற்கு பறைசாற்றிய இனம் நம் தமிழினம் இல்லைங்களா?
ம். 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 ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு இனத்தை வாழ வைக்கணும், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தணும், பாதுகாத்து வைக்கணும்ன்ற எண்ணம் இவர்களுக்கு கிடையாது. ஏன்? ஏன்னா இவர்கள் நம்மவர்கள் அல்ல, நமக்கானவர்கள் அல்ல.
ம். ம்.
அதனால. ஆனா எங்களுடைய எங்கள் அண்ணன் ஏன் இவ்வளவு பதறாரு அப்படின்னா காரணம்,
ம். இந்த மண் வளம் சுரண்டப்படுகிறது, மக்கள் வளம் சுரண்டப்படுகிறது.
ஆமா
எது இப்போ இதுக்கெல்லாம் வந்து பேசக்கூடியவர்கள் டாஸ்மாக், அதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்ற பேரில் இந்த பக்கம் 100 வருடத்துக்கு நூற்றுக்கணக்கான பெண்களுடைய தாலி அறுக்கப்படுதுன்னு கனிமொழியே பேசியிருக்காங்க.
ஆமா பேசியிருக்காங்க.
அந்த தொழிலெல்லாம் இருக்கணும், மாடு மேய்க்கிற தொழில் இருக்கக்கூடாதான்றதான் இப்போ நம்முடைய கேள்விகளுக்கு.
அப்ப நீங்களே சொல்லுங்கப்பா. அப்ப இதுக்கு ஆடு மாடு மேய்க்கிறது வந்து நீங்க இவ்வளவு இழிவா பேசுறீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டாஸ்மார்க்குடைய கடைகள், தொழிற்சாலைகள்,
ம். ம். விற்கிறது என்ன தொழில்னு கேட்குறீங்க.
இதெல்லாம் பண்றது யாரு? அரசே பண்ணுது இல்ல.
ம். இல்லை, அதுக்கு என்ன பேர் அப்போ?
அதுக்கு என்ன பேர்?
ம். இது இழிவுனா அது என்னது அது? ம்.
அப்ப அதுக்கு பேர் என்ன? எதோ பேர் சொல்றாங்கப்பா, கஞ்சான்றாங்க, இன்னும் எதோ அந்த போதைப் பொருட்களுக்கு பெயர்கள் எல்லாமே சொல்றாங்க. என் சமூகத்தை
பள்ளிக்கூடத்து பையன் சரக்கு அடிச்சுட்டு பாட்டில் பையன் போட்டுட்டு போயிருக்கிறான். ஏன்டா லேட்டாக அடிக்கிறீங்க, ஏதோ வாடை மாதிரி வருது, வா ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போகலான்னு ஆசிரியர் நேற்று கூப்பிட்டுருக்கிறாரு.
ம்
4 பசங்களும் சேர்ந்து பாட்டிலாலே அந்த ஆசிரியர் அடித்து படுகாயம், மருத்துவமனையில் இருக்கிறார்.
ம்
திராவிட மாடல் அரசு ஸ்டிக்கர்.
அப்பா, ஓ, ஏன் நீங்க குறிப்பிடுங்க, என் சமூகத்தை இப்படி பார்க்க முடியுமா? பார்க்க முடியக்கூடிய ஒரு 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 மன தைரியம்லாம் இங்க இல்ல. இப்படி பார்க்க முடியுதா? என் சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் அப்பா? உலகிற்கே எடுத்துக்காட்டாக, அதாவது உலகத்தோட முதல் உயிரினம் தோன்றியது இங்க. இதை நம்ம சொல்லல, உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாமேதைகள் எல்லாமே சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு இந்த சமூகத்தை நீங்க எப்படி வச்சிருக்கீங்க? என் தாத்தா படிக்க வச்சாரு, நீ குடிக்க வச்சு இன்னைக்கு என் மக்களை, என் இளைய தலைமுறை பிள்ளைகளோட சிந்தனை ஆற்றலையே நீ மழுங்கடிக்கல, நீ கொன்னுட்ட.
ம். ம்.
மழுங்கடிக்கல, நீ கொன்னுட்ட. இன்னைக்கு எங்களது அண்ணன் வந்து பேசுற இந்த அரசியல் இருக்கு பாத்தீங்களா? நீங்க நினைக்கலாம் ஒரு 75 ஆண்டுகால அரசியல் வரலாற்றை சீமான் அவர்கள் மாற்ற நினைக்கிறாரு, அதுக்கான ஒரு போராட்டம் தான் கையில எடுத்திருக்கிறாரு அப்படின்னு.
ம்.
இல்ல, கிட்டத்தட்ட 600 ஆண்டு கால அரசியல் வரலாற்றை மாற்றத்துக்காக தான் இன்னைக்கு எங்க அண்ணன் இப்படி களத்துல நிக்கிறாரு. என்னைக்கு வந்தது என் சமூகத்துல என் தமிழ்
தொலைநோக்கு பார்வை அரசியலோடு சேர்ந்து மக்களுக்கான அரசியலும் வைக்கிறது தான் நாம் தமிழர் கட்சிங்கிறீங்க.
ஆமா, 600. நீங்க இந்த சாதிய படிநிலை எப்பொழுது வந்தது? பெண் அடிமை எப்ப வந்தது? தேவர் அடியார் என்ற முறை மாறி தேவதாசிகள் என்ற முறை எப்ப வந்தது?
ம்
வர்ணம் பார்த்து திருமணம் என்ற முறை எப்ப வந்தது? பிரம்மதேயம் எப்ப வந்தது? உங்களுடைய விஜயநகர பேரரசின் வருகைக்கு பின்புதானே இத்தனை அவலங்களுமே நடந்தது இல்லைங்களா?
ம்
அப்போ 600 ஆண்டு கால அரசியல் வரலாற்றை தானே இப்ப மாத்திட்டு இருக்கிறாரு. இந்த 75 ஆண்டு கால அரசியல் வரலாறு இல்ல, 600 ஆண்டு கால அரசியலை இங்க மாத்திட்டு இருக்கிற களத்துல என்ன?
ம். நல்லது, நிறைய தகவல்களை கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
வணக்கம்.